ஓம் சாந்தி. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம அப்பா முக்கியமாக என்ன சொல்கிறாங்கன்னா, புத்தி யோகத்தை இந்த வீணான விஷயங்கள் நம்மக்கிட்ட என்னென்னலாம் வருதோ அதிலிருந்து விலக்கி நம்ம பாபாவோட இணைக்கணும். அது எப்படி, அதை பற்றி தான் இன்றைக்கி பாப் தாதா நமக்கு சொல்கிறாங்க. குழந்தைங்களே, நீங்கள் முழு நாளும் செக் பண்ணுங்கள், பாபாவை எவ்வளோ நேரம் நினைவு பண்ணோம். ஏன்னா இது வந்து ஒரு வியாபாரம் மாதிரி. வியாபாரிகள்லாம் வந்து செக் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க அவங்களோட வரவு கணக்கு, அதாவது லாபம் நஷ்டம், இது எல்லாத்தையும் வந்து செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி இதுவும் வந்து ஒரு வியாபாரம் தான். இது எல்லைக்குட்பட்டது, இது இந்த வியாபாரம், இந்த பிஸ்னஸ் எல்லாம். ஆனால் இது வந்து எல்லைக்கு அப்பாற்பட்டது. இது பல பிறவிகளுக்கு இந்த வியாபாரம் நம்ம பண்ணுறதுனால நமக்கு பல பிறவிக்கு கிடைக்கும். அதனால் இதை வந்து இதில் தான் நீங்கள் ரொம்ப கவனம் கொடுத்து செக் பண்ணணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா கேட்குறாங்க, நீங்கள் உள்முகமாக இருக்கும் போது உங்களுக்கு அளவு கடந்த குஷி இருக்கும், அது எப்படி அப்படின்னு கேட்குறாங்க. பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே, நீங்கள் வந்து இப்போது உங்களோட புத்தி வந்து பார்த்திங்கன்னா, நம்ம என்னென்னலாம் செஞ்சுருக்கிறோமோ, முன் பிறவியில் என்னென்னலாம் செஞ்சுருக்கோமோ அதெல்லாம் வந்து நம்ம முன்னாடி வந்து வரும். நம்ம பாபாவை நினைவு பண்ணும் போது அதெல்லாமே நம்ம செய்த கர்மாக்கள்லாம் வந்து முன்னாடி வரும். வீணான விஷயங்கள் இது எல்லாமே வரும். ஆனாலும் நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம ஆத்மான்னு உணர்ந்து பாபாவை நல்லா நினைவு பண்ணணும். அதாவது அந்த விஷயங்கள்லேருந்து விலகி, அது வந்துக்கிட்டே தான் இருக்கும், எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அது ஏன்னா பல ஜென்மங்களாக நம்ம செய்த கர்மாக்கள், இந்த ஜென்மத்தில் செய்த கர்மாவும் வரும், முன்பிறவியில் செஞ்சது என்னன்னே தெரியாது, திடீர் திடீர்னு ஏதாவது வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்ம அதில் கவனம் வந்து அதிகமாக கொடுக்காம நம்ம வந்து கவனம் வந்து பாபா மேலே கொடுக்கணும். இப்போ வந்து நம்ம சதோ பிரதானம் ஆகணும். இப்போ நம்ம வந்து இப்போ தமோ பிரதானத்துலேருந்து சதோ பிரதானம் ஆகணும். சதோ பிரதானம் ஆகிட்டோன்னா இது எல்லாமே வீண் விஷயங்கள் எல்லாம் போயிடும். அதுக்கு என்ன பண்ணணும்னா பாபாவை தான் நினைவு பண்ணணும். இந்த வீணான விஷயங்களில் நம்ம நினைவு வந்து போகக்கூடாது, புத்தி வந்து போகக்கூடாது, புத்தி வந்து அதில் மாட்டிக்கக்கூடாதுன்னு நம்மளுக்கு நாமளே வந்து உள்நோக்கு முகமாக அதை பற்றி சிந்தனை பண்ணணும், அதை பற்றி யோசிக்கணும். இல்லை இல்லை, இப்போ நம்ம வந்து சதோப்பிரதானம் ஆகணும், இப்போ பாபாவை தான் நினைவு பண்ணணும். இதை நினைவு பண்ணுறதுனால இதில் வந்து நம்ம புத்தி போகிறதுனால நம்மளுக்கு சதோப்பிரதானம்லாம் ஆக மாட்டோம் அப்படின்னு நம்ம வந்து நமக்கு நாமளே வந்து பேசிக்கிட்டே இருக்கணும்.
அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, குழந்தைங்களே நீங்கள் இப்போ வந்து நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்க. இங்கே கிளாஸ் நடத்துகிறவர் சாதாரண ஒரு மனிதன் கிடையாது, உண்மையான இறைவன். நம்மளை வந்து சத்கதிக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக வந்திருக்காரு. இந்த கிளாஸ் எல்லாம் எதுக்காகனா, முழு உலகத்துக்கும் இப்போ வந்து சத்கதி கிடச்சே ஆகணும். உலகத்தில் இருக்கவங்க எல்லாருக்குமே சத்கதி கிடைக்கணும். அப்போது ஆனால் எல்லாருமே இங்கே வந்து படிக்கிறது கிடையாது. இங்கே வந்து குழந்தைங்க நம்ம தான் வந்து படிச்சுட்ருக்கோம். பாபா சொல்கிறாங்க, நீங்கள் தான் வந்து படிக்கிறீங்க, ஆனால் உங்கள் மூலியமாக தான் இப்போது முழு உலகத்துக்கும் சத்கதி கிடைக்க போகுது. நீங்கள் வந்து இதை படித்து இதை தெரிஞ்சுக்கிட்டு இதை வந்து நல்லா அனுபவம் பண்ணி நீங்கள் வந்து பவர்ஃபுல்லாகி அவங்க எல்லாருக்கும் சத்கதி உங்கள் மூலியமாக தான் கொடுக்க போகிறேன் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து முக்திக்கு போகணும். எல்லாருமே வந்து முக்திக்கு போயிட்டு அதுக்கப்புறமேட்டு தான் ஜீவன் முக்திக்கு வர முடியும். அதாவது நம்மளோட வீடு பரந்தாமத்துக்கு நம்ம இப்போ போகணும். அதுக்கு வந்து எல்லாருக்கும் அவங்க முயற்சியே செய்யாமல் இருக்கவங்க, இப்போ நம்ம வந்து முயற்சி செஞ்சிட்ருக்கோம், பாபாவோட வழிபடி நடந்து ஸ்ரீமத்து படி நடந்து போயிட்டுருக்கோம். அதனால் நம்ம வந்து முக்திக்கு போகிறதுக்கான வழி தெரியும். ஆனால் அதுக்கான முயற்சியே செய்யாதவங்க எப்படி அவங்க முக்திக்கு போவாங்கன்னா, அவங்களுக்கு நம்ம தான் வந்து முக்தி கொடுக்கணும். அதாவது நம்ம அந்தளவுக்கு பவர்ஃபுல்லாகி அவங்க செய்த அந்த விகர்மங்கள் எல்லாத்துலேருந்தும் அவங்கள விடுபட்டு அவங்க உடல் உணர்வுலேருந்து அவங்கள தேக உணர்வுலேருந்து ஆத்ம உணர்வுக்கு கொண்டு போய் அவங்கள வந்து முக்திக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்கு நம்ம வந்து உதவி செய்யணும். அதுக்காக தான் நம்ம இந்த படிப்பு எல்லாமே வந்து படிச்சிட்ருக்கோம். ஜீவன் முக்திக்கும் நம்ம தான் உதவி செய்யணும். ஜீவன் முக்திக்கு போகணும் அப்படின்றது வந்து அது தேவதைகள் தான் வந்து ஜீவன் முக்தி நிலையை வந்து அடைய முடியும். தேவதைகளும் அதாவது சத்தியுகம், ஜீவன் முக்தி என்பது சத்தியுகம். ஆனால் வந்து இப்போது ஃபஸ்ட்டு டைம் இப்போது கலியுகத்தில் பிறந்தா கூட அவங்களுக்கு வந்து அது வந்து ஒரு ஜீவன் முக்தி நிலையான ஒரு வாழ்க்கை தான். அதாவது அவங்களோட அந்த வாழ்க்கை வந்து ரொம்ப நல்லா தான் இருக்கும். அதாவது சொர்க்கத்தில் வாழ்கிற மாதிரி தான் அவங்களுக்கு இருக்கும். அதனால் எல்லாருக்குமே முக்தி அண்டு ஜீவன் முக்தி வந்து இருக்குது அப்படின்னு பாபா வந்து சொல்கிறாங்க. அதனால் நம்ம இப்போ பண்ணுற முயற்சி எல்லாமே எல்லாருக்கும் சத்கதி கொடுக்கறதுக்காக தான் நம்ம முயற்சி செஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு நம்ம நல்லா அதை பற்றி நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போ உலகத்தில் இருக்கவங்களுக்கு இது புரியவே மாட்டேங்குது. இந்த விஷயங்கள்லாம் வந்து தெரிஞ்சுக்கணும்னு நினச்சாலும் அவங்களால தெரிஞ்சிக்க முடிய மாட்டேங்குது. ஏன்னா இங்கே வந்து ராஜ்யம் உருவாகிட்டு இருக்குன்ற அந்த விஷயமே அவங்களுக்கு புரியல.
அதனால தான் பாபா சொல்கிறாங்க, இங்கே வந்து பக்தி மாலையும் இருக்குது, ஞான மாலை. அதாவது ஞான மாலை பக்தி முடிஞ்சதுக்கப்புறம் தான் ஞான மாலைக்கு நம்ம வந்திருக்கோம். அதுக்கப்புறமேட்டு ருண்ட மாலை இருக்குது. இது எல்லாமே வந்து நிறைய மாலைகள் இருக்குது. அதை வந்து ருத்ர மாலைன்னு சொல்ல முடியும். இப்போ நம்ம வந்து ருத்ர மாலையில் தான் ஃபஸ்ட்டு, அது வந்து சிவபாபாவோட மாலை. அதுக்கப்புறமேட்டு விஷ்ணுவோட மாலை. அந்த சத்தியுகம் இந்த இதில் வர்றவங்க வந்து அந்த விஷ்ணு மாலையில் வருவாங்க. அதுக்கப்புறமேட்டு இந்த ருண்ட மாலை வருது. இந்த மாதிரி மாலைகள்லாம் வந்து உருவாக்கப்படுது. ஆனால் இப்போ வந்து பாபா சொல்கிறாங்க, நீங்கள் இந்த மாலையெல்லாம் வந்து உருவாகும், ஆனால் நீங்கள் இப்போ எதில் கவனம் செலுத்தணும்னா ஆத்மான்னு உணர்ந்து பாபாவோட நம்ம கனெக்ஷன் தொடர்பு வந்து வைக்கணும், பாபாவோட தொடர்பு வச்சுக்கிட்டே இருக்கணும். அப்படின்றதுல தான் முழுமையான கவனம் வந்து நம்ம கொடுக்கணும். அப்போ தான் வந்து சதோபிரதான நிலையை நம்ம வந்து அடைய முடியும். இப்போது இந்த மகான்கள், இந்த காந்தி இவங்கெல்லாம் வந்து பெரிய மகான்கள்லாம் கிடையாது. அவங்களுக்கு வந்து அவங்களோட புத்தி வந்து ரஜோத்தனமான அந்த ரஜோ புத்தி தான் அவங்களுக்கு இருக்குது. ஆனால் தெய்வீக புத்தி அவங்களுக்கு கிடையாது. அது வந்து தெய்வீக புத்தினாலே அந்த தெய்வீகம், அதாவது தேவதையாக இருக்கக்கூடியவர்கள், அந்த புத்தி வந்து நமக்கு வந்து இப்போ கிடச்சிருக்கு. அது மூலிமா நம்ம வந்து இப்போ தேவதைகளாகவே ஆகிட்டுருக்கோம். 16 கலைகள் நிரம்பியவர்களாக நம்ம மாறிட்டுருக்கோம். ஏன்னா தேவதைகள்னாலே அந்த 16 கலைகளும் நிரம்பி இருக்கணும். அப்போ தான் நம்ம வந்து முதல்ல இருந்து வர முடியும், சத்தியுகம் ஆரம்பத்துலேருந்து. இப்போ இவங்கள பார்த்தாலே தெரியும், இவங்க வந்து தேவதையாக கண்டிப்பாக இருப்பாங்க, அவ்வளோ பொறுமையாக அன்பாக இந்த 16 கலைகளும் நிரம்பியவர்களாக அவங்கள பார்த்தாலே ஈஸியாக தெரிஞ்சிக்க முடியும். அவங்களோட சேவையின் மூலியமாக, அவங்களோட நடத்தை மூலியமாக, அவங்களோட முகத்தின் மூலியமாக ஈஸியாக புரிஞ்சுக்கலாம். ஆனால் வந்து இங்கே இருக்கவங்க எல்லாருக்கும் வந்து அந்த தெய்வீக புத்தி வந்து இல்லாமல் இருக்காங்க. அதனால் வந்து புரிஞ்சிக்காமல் இருக்காங்க. எப்பயுமே வந்து இந்த மாயா ராவணனோட அந்த ராஜ்யத்தில் வந்து மாட்டிகிட்ருக்காங்க. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, இப்போது ராவணனோட அந்த இது கூட வந்து அழிய போகுது. அவங்க எல்லாருமே ராவண ராஜ்யத்தில் இருக்கவங்க எல்லாருமே வந்து இப்போ முழுமையாக அவங்களும் வந்து வீட்டுக்கு போய் தான் ஆகணும். அது சொல்லப்படுது. அதாவது ராமர் போனார், அதுக்கப்புறம் ராவணனும் போனான், அப்புறம் முழு அந்த ராவண ராஜ்யமே அழிஞ்சிருச்சு. அவங்க திரும்ப வரமாட்டாங்க. அவங்க வந்து மேலே போயிட்டாங்கன்னா அரை கல்பம் 2500 வருஷம் வந்து கீழே இறங்க மாட்டாங்க. அப்போது அதுக்கு அந்த டைம் ஃபுல்லாகவே சத்தியுகம் திரேதாயுகம் அது வந்து ரொம்ப நல்ல யுகமாக இருக்கும், குஷியான யுகமாக இருக்கும். அங்கே ரொம்ப சதோப்பிரதான நிலை எல்லாமே வந்து அங்கே இருக்கிறது எல்லாமே பியூராக இருக்கும், ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்கும். அங்கே இங்கே வந்து திடீர்னு வெயில் வந்து அப்படி அடிக்குது, திடீர்னு வந்து இப்போது மழை வந்து அப்படி பெய்யுது. ஆனால் அங்கே வந்து அப்படிலாம் இருக்காது. பாபா சொல்கிறாங்க, அங்கெல்லாம் வந்து வசந்த காலமாக இருக்கும். எப்பயுமே ஒரே மாதிரி ஒரு நல்ல, அதாவது நம்மளுக்கு பாதிப்பே இல்லாத மாதிரி நமக்கு வந்து காலம் வந்து இயற்கை வந்து தத்துவங்கள் எல்லாம் நமக்கு வந்து உதவி செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அங்கே இப்போ பாத்திரம்லாம் இருக்குன்னா பாத்திரங்கள் கூட வந்து தங்கத்திலேயே இருக்கும். ஏன் கல் ரோட்டில் போனாலே எல்லா கல்லுகள் எல்லாமே வந்து கூட கல்லாக இருக்காது, அது கூட வந்து தங்கமாக தான் இருக்கும். அந்தளவுக்கு மண் கூட தங்கத்தில் இருக்கும் அப்படின்னு அப்பா சொல்கிறாங்க. அவ்வளோ அப்போ யோசிச்சு பாருங்கள், அதை பற்றி சிந்தனை பண்ணிக்கிட்டே இருங்க. பாபா சொல்கிறாங்க, அப்படிலாம் சிந்தனை பண்ணும்போது குஷியாக இருக்கும். அந்த மாதிரி உலகத்துக்கு இப்போ நம்ம போயிட்டுருக்கோம். இங்கே வந்து எதுவுமே இல்லை. உண்மையாலே இது வந்து ரொம்ப மோசமான ஒரு காலம். இந்த டைம் வந்து இங்கே வந்து எல்லாமே துக்கத்தை தான் கொடுக்குது. இந்த உலகத்தில் இருக்கிறது எல்லாமே கண்ணால் பார்க்குறது எல்லாமே அழியக்கூடியது. இது எல்லாமே படைப்புகள் தான். இந்த படைப்புகள் கண்ணால் பார்க்குறது எல்லாமே படைப்புகள். ஆனால் நம்ம அப்பா தான் படைக்கக்கூடியவர். அவர் நம்ம கூட இருக்கும் போது இந்த படைப்பு அழியக்கூடிய, அதுலேயும் ரொம்ப பழைய உலகம், இதில் வந்து நம்ம புத்தி வந்து போகக்கூடாது. போகாமல் நம்ம சத்தியுகத்தில் நம்ம ராஜ்யத்தில் எப்படி இருப்போம் அதை பற்றி நம்ம சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கணும். அங்கே நம்மளோட வாழ்க்கையெல்லாம் எப்படி இருக்கும், அங்கே எல்லாமே ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும். எல்லாமே எல்லா பொருட்கள் எல்லாமே வந்து தூய்மையாக இருக்கும். அப்படி நம்ம அதை பற்றியே நம்ம சிந்தனை பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இந்த பழைய உலகத்தை நம்ம ஈஸியாக வந்து மறந்துட முடியும். நாள் ஃபுல்லாக வந்து நம்ம இதை பற்றி சிந்தனை பண்ணிக்கிட்டு அப்படியே வந்து நம்ம எவ்வளோ நேரம் நினைவு பண்ணோம், ஏதாவது தவறு செஞ்சிட்டோமா என்ன அப்படின்னு நாமளே செக் பண்ணிக்கிட்டே இருக்கணும். நமக்குள்ளே ஏதாவது தீய எண்ணங்கள் வருதா, என்ன வருது, என்ன நடக்குது, இது எல்லாத்தையும் ரொம்ப கவனமாக நம்ம வந்து செக் பண்ணி செக் பண்ணி அதை வந்து சேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். நம்மக்கிட்ட ஏதாவது பழசு ஏதாவது குணங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்து பாபாட்ட வந்து கொடுத்துடணும். பாபா வந்து எல்லாமே புதுசாக்கி அதை வந்து நல்ல தெய்வீக குணங்களாக நம்மளுக்கு வந்து திருப்பி கொடுப்பாரு. இந்த மாதிரி நம்மக்கிட்ட என்னென்னலாம் இருக்கோ அவர்கிட்ட வியாபாரம் கொடுத்துட்டு திரும்பியும் வந்து புதுசாக மாற்றிக்கணும். அந்த மாதிரி புத்திசாலித்தனமாக நம்ம வந்து இருக்கணும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. நம்ம வந்து இப்போது ஆத்மாபிமானியாக தான் இருக்கிறோமா, நம்ம வந்து எந்த மாதிரி புத்தியில் நம்ம எதை பற்றி யோசிச்சுட்ருக்கோம், நம்ம செய்த கர்மங்கள் அதெல்லாம் வந்து நம்ம முன்னாடி வரும். அது வராமல் இருக்காது. கணக்குகளை வந்து முடிக்கிறதுக்காக அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் நம்மளோட கவனம் வந்து அதில் போகாமல் பாபாவை நினைவு பண்ணுறதுல நம்ம கவனம் இருக்கணும். ஏன்னா அவர் தான் சுகத்தின் கடல். நம்ம இப்போது சூழ்நிலைகள் ரொம்ப மோசமாக இருந்தால் கூட பாபா நம்ம புத்தியை வந்து பாபா கிட்டே இணைச்சிட்டோம் அப்படின்னாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக மன அமைதி, சுகம் இதெல்லாமே கிடச்சிக்கிட்டே இருக்கும். அப்போது வந்து நமக்கு அதுக்கான பாதிப்புகளே ஏற்படாது. இந்த கணக்கு முடிஞ்சதும் தெரியாது, வந்ததும் தெரியாது. அப்படியே நம்ம சுலபமாக வந்து இது எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிவிட்டு கர்மாதீத நிலையை நம்ம ஈஸியாக அடைய முடியும் அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, இன்னும் நிறைய ரகசியங்கள் இருக்குது. பாபா வந்து சொல்லாத ரகசியங்கள் வந்து இன்னமும் ஒரு சில விஷயங்கள் வந்து இருக்குது. அது வந்து நாடகத்துப்படி நாடகத்துலேயே ஒரு ரகசியம் நிறைய அடங்கியிருக்கு. நாடகத்துக்கு ஏற்ற மாதிரி பாபாவும் வந்து ரகசியங்களை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து சொல்லிக்கிட்டே இருப்பார். அது வந்து அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த, ஏன்னா இது வந்து நம்மளுக்கு புதுமையான ஒரு விஷயம். இந்த ஞானம் என்பது புதுசு தான். புதுசான விஷயங்களை நம்ம ரொம்ப அதை பற்றி நம்ம அதுலேயே ஆர்வம் காட்டும் போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். கடைசி வரைக்கும் நமக்கு வந்து மனசுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இன்ட்ரெஸ்ட்டு இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஞானத்தில் அந்த ஆர்வம் வந்து நம்மளுக்கு அப்படியே இன்க்ரீஸ் ஆகிட்டே இருக்கும். நம்ம ஈஸியாக வந்து நம்ம, ஏன்னா எல்லாம் நம்ம எவ்வளோ எவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இந்த ஞானத்துலேயும் யோகாலேயும் வந்து இருக்கிறோமோ அந்தளவுக்கு நம்ம குஷியோட அளவும் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கும். நம்ம நல்ல நல்ல எண்ணங்களையே வந்து உள்ளே வந்து போட்டுக்கிட்டே இருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு மகிழ்ச்சி வந்து அதிகமாகிட்டே இருக்கும், சந்தோஷம். அதில் வரதானத்தில் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து சேவை செய்யும் போது அவ்வளோ குஷி கிடைக்கும். மற்றவங்களுக்கு அந்த குஷியான விஷயங்களை சொல்லும் போது, நடத்தை மூலிமா மற்றவங்களுக்கு அன்பு காமிச்சு நம்மளை வந்து இனிமையாக பேசி நம்ம வந்து இந்த மாதிரி சேவை செய்யும் போது அது வந்து குஷியாக இருக்கும். மற்றவங்களுக்கு குஷி கொடுக்கும் போது நமக்கும் திரும்பி குஷி கிடைக்கும். ஆனால் வந்து ஒரு சில சேவையே நம்மளுக்கு சேவை பண்ணுறதையே பிடிக்கல, அந்த சேவையினால் நம்மளுக்கு இன்னமும் டிஸ்டர்பன்ஸ் தான் அதிகமாகுது அப்படின்னா அந்த மாதிரி சேவையே பண்ண தேவையில்லை அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து அந்த சேவையை பண்ணுறதை கூட விட்டுருங்க, ஆனால் வந்து திருப்தியை மட்டும் விட்டுறாதீங்க. ஏன்னா திருப்தி தான் வந்து, திருப்தி யார் அதிகமாக இருக்காங்களோ அவங்க தான் வந்து உண்மையாகவே குஷியாகவே இருக்க முடியும். திருப்தியோட வெளிப்பாடு தான் வந்து மகிழ்ச்சி, அதாவது சந்தோஷமாக இருக்க முடியும். இவங்க வந்து திருப்தியாக இருக்காங்க, இவங்க சந்தோஷமாக இருக்காங்கன்னா அவங்க திருப்தியாக இருக்காங்க. அதனால தான் பாபா சொல்கிறாங்க, நீங்கள் வந்து எப்பயுமே திருப்தியாக இருங்க. எது இருக்குதோ அதுலேயே வந்து முழுமையாக திருப்தியாக இருங்க. ஏன்னா சிவ பாபாவே நமக்கு கிடச்சிட்டார். இந்த உலகத்தில் வந்து எல்லாமே வந்து திருப்தியை கொடுக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் படைப்பவர் நம்ம அப்பா, ஆனந்தத்தின் கடல், திருப்தியின் கடல், அவர் நம்ம கூட இருக்காருன்னும் போது நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக திருப்தியாக இருக்கும். எது இருக்குதோ அதுலேயும் நம்ம வந்து திருப்தியாகவும் இருக்க முடியும். பாபா சொல்கிறாங்க ஸ்லோகனில், குழந்தைங்களே, நீங்கள் உள்ளபூர்வமாக மனசார சேவை வந்து செய்யுங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு புண்ணிய கணக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாகிட்டே இருக்கும் அப்படின்னு. பாபாவுக்கு மிக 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 நன்றி. எங்களுக்கு இந்த மாதிரி ஞான ரத்தினங்களை கொடுத்து எங்களை வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக குஷியாக வச்சுட்டே இருக்கீங்க. ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.